சார், எனக்கு சர்க்கரை இருக்குது, எந்த மாத்திரை கொடுத்தாலும் சரியான கண்ட்ரோல் இல்லை சார். காலையில் ஒரு மாதிரி இருக்குது, மத்தியானம் ஒரு மாதிரி இருக்குது, திடீர்னு ஏறுது இறங்குது, HbA1c correct control வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேஷண்ட் 100ல் 80% இப்படி தான் இருக்காங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணோம்னா 24 மணி நேரமும் சர்க்கரையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா ஒவ்வொரு தடவையும் ஊசியில் குத்தி குத்தி எடுக்கணும் ஒரு நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா எப்போ ஏறுது எப்போ இறங்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரையை கொடுக்கலாம் அல்லது ஊசி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி குத்தி எடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ அற்புதமான ஒரு சென்சார் கருவி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த சென்சார் கருவி நான் போட்டிருக்கேன் எனக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காக, ஒரு டெஸ்ட்டுக்காக. இந்த பாருங்க, இந்த கருவி லண்டன்லேருந்து வந்துருங்க. ஸோ கருவினா சென்சார், உடம்பு அந்த கையில் ஒட்டிக்கணுங்க. இந்த ஒட்டிக்கிறத வந்து இப்போ இந்த செல்ஃபோன்லேயே அதனுடைய ஆப் இருக்குங்க. இந்த கிராஃப் இன்றைக்கி போட்டது எனக்கு காலையில், மத்தியானம், ராத்திரி இந்த மாதிரி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு எவ்வளோ சுகர் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னா இந்த மாதிரி டச் பண்ணாவே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ வெறும் 65 தான் இருக்குது. நான் காலையிலேருந்து ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்கேன். இப்போ மத்தியானம் சாப்பாட்டு டைமு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் 65 தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு சுகர் இல்லாதனால எனக்கு மயக்கம் வரல. இதை இன்சுலின் ஊசி போட்டுட்டு இருக்கிறவங்க சுகர் அதிக கம்மியாகிடுச்சுன்னா மயக்கம் வந்துடும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி நடுக்கம் வந்துடும், நிறைய சாப்பிட்ருவாங்க, அதில் வந்து சர்க்கரை ரொம்பவும் ஏறும். அதனால் இந்த குறைகள் போக்குறதுக்காக தான் அமெரிக்காவிலேருந்து லண்டன்லேருந்து அப்பாட்டுங்கிற கம்பெனிலேருந்து இந்த சென்சார் வந்திருக்கு. அவசியம் நீங்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதை போட்டுக்கிட்டோம்னா 24 ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை கொடுத்தா நிறைய பேருக்கு சர்க்கரை கண்ட்ரோல் ஆகுது.